சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் அறுபத்தி நான்கு. சமத்துவம். ஸ்ரீ சுவாமி மகாராஜின் தர்பாரில் தீண்டாமை என்பதே கிடையாது. அவர் அனைவரையும் சமமாக மதித்தார். அவர் பக்தர்களின் உள்மன எண்ணத்தை வைத்துத்தான் அனைவருக்கும் அருள் புரிந்தார். அவர் தாழ்ந்த ஜாதியை சேர்ந்த மக்கள் அளிக்கும் உணவை உண்டுவிட்டு அனைவருக்கும் பிரசாதமாக அளிப்பார். பெண்கள் தங்கள் மாதவிடாய் நாட்களில் இருந்தால் அவர்கள் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை விட்டு தூரமாக நிற்பார்கள். ஸ்ரீ சுவாமிகளோ அவர்களை வாஞ்சையுடன் அருகில் அழைத்து அவர்களை தொட்டு ஆசீர்வதிப்பார். இருப்பினும் சில பெண்கள் அருகில் வர தயக்கப்பட்டால் அவர்கள் மீது தலையணை அல்லது அவருக்கு அருகில் இருக்கும் ஏதாவது பொருளை எடுத்து அவர்கள் மீது போட்டு ஆசீர்வதிப்பார். ஸ்ரீ சுவாமியின் ஸ்பரிசம் மகா பாவிகளையே உத்தமர்களாக மாற்றிவிடும் போது மாதவிடாய் நாட்களில் இருக்கும் பெண்கள் என்ன பாவம் செய்தார்கள்? தான் மேல் ஜாதியை சேர்ந்தவன் என்கின்ற அகம்பாவத்துடன் இருப்பவர்களை தன்னிடமிருந்து தூரமாக நிறுத்துவதற்காகவே தன்னுடைய நெருக்கமான சேவகர்களை தாழ்ந்த ஜாதியில் ஸ்ரீ சுவாமி வைத்துக் கொள்வார். ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் தன் கிருபையினால் தூய்மை அல்லாதவற்றை கூட தூய்மை ஆனவைகளாக மாற்றிவிடுவார். ஸ்ரீ சுவாமி மகாராஜ் சிவப்பு நிற செந்தூரம் பூசப்பட்ட கல்லை பார்க்கும் போதெல்லாம் அதில் மல ஜலம் கழித்து விடுவார். இந்த செயலின் மூலம் செந்தூரம் பூசியிருந்தால் அவை அனைத்தும் தெய்வங்கள் அல்ல, சாதாரண கல்தான் என்பதை மக்களுக்கு உணர்த்த எண்ணினார். அதற்கு எடுத்துக்காட்டாக பின்வரும் நிகழ்ச்சி விளக்கப்பட்டுள்ளது. அக்கல்கோட்டில் காஸ்பாக் என்னும் இடத்தில் கனாதேவி என்னும் தெய்வத்தின் சிலை இருக்கும். ஊரில் உள்ள அனைத்து பெண்களும் குழந்தைகளும் அந்த தேவியின் மீது பயத்தில் இருந்தனர். உச்சி வேளையிலோ அல்லது மாலை வேளையிலோ காஸ்பாக் செல்லும் பெண்கள் மற்றும் குழந்தைகளை இந்த பெண் தெய்வம் மிகவும் தொந்தரவு செய்யும். அவர்களை பிடித்து கொள்ளும். அவளுக்கு தேங்காயோ அல்லது கோழியையோ படைக்காவிட்டால் அவர்களை அந்த இடத்தை விட்டு செல்ல அனுமதிக்காது.
ஹனுமான் ராமாயணத்தில் அகிமகி கிராமத்தில் எப்படி ஒரு பெண் தெய்வத்திடம் நடந்து கொண்டாரோ அதே போல ஸ்ரீ சுவாமி மகாராஜும் கனாதேவியிடம் நடந்து கொண்டார். ஸ்ரீ சுவாமிகள் கனாதேவியை தன் கழிவறையாக உபயோகப்படுத்த தொடங்கியதிலிருந்து காஸ்பாக் மக்கள் கனாதேவியை வழிபடுவதை நிறுத்திவிட்டனர். இந்த நிகழ்ச்சி தற்கால வாழ்க்கை முறைக்கு பொருந்தும் வகையில் அற்புதமாக அமைந்துள்ளது. மேலும் இது போன்ற லீலைகளை வேறு எந்த குருவின் சரித்திரத்திலும் கேள்விப்பட்டதில்லை. ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் புரியும் ஒவ்வொரு லீலையிலும் ஒரு ஆழமான மற்றும் அழுத்தமான அர்த்தம் இருக்கிறது என்பதை இதை போன்ற விசித்திரமான லீலைகள் மூலம் நமக்கு தெளிவாக விளக்குகிறார் அல்லவா? ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.